வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Astro Selvendran பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் குழப்பமான ஒரு மனநிலையை உருவாக்கும் ஒரு கிரக அமைப்பை பற்றி இன்றைக்கி பார்ப்போம். இது ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு கிரக அமைப்பு. இப்போ சந்திரனை வந்து நம்ம மனோகாரன்னு சொல்கிறோம், ராகுவை வந்து பார்த்திங்கன்னா போககாரன்னு சொல்கிறோம். யாரோட ஜாதகத்தில் இந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்று சேர்ந்து ஒரே ராசிக்குள்ளே இருக்கிறதோ அந்த சந்திர புத்தியோ தசாவோ நடந்தாலும் சரி, ராகு தசையோ ராகு புத்தியோ நடந்தாலும் சரி, ஓகேங்களா, இவருக்கு வந்து ஒரு குழப்பமான ஒரு மனநிலை வந்துடும். குழப்பமான மனநிலைலாம் நம்ம எதை சொல்கிறோம்னா, இப்போது ஒரு கற்பனையான உலகத்திலேயே வாழ ஆரம்பிச்சிருவார். அந்த டைமில் வந்து அவருக்கு எந்த ஒரு எய்முமே இருக்காது, பண்ணதையே திரும்ப திரும்ப பண்ணிகிட்டு இருப்பார். யார் எது சொன்னாலும் காதில் வாங்கிக்க மாட்டார். கடிவாளம் இல்லாத குதிரை மாதிரி பார்த்திங்கன்னா அவர் வாட்டு அலைஞ்சிட்டு இருப்பார். அடுத்தவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய குழப்பமாகவே இருக்கும். இவர் என்ன பண்ண போகிறாரு, ஏது பண்ண போகிறாருன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. இந்த சேர்க்கை இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, முடிஞ்ச வரைக்கும் மன தைரியத்தோடு இருக்கணும். மன தைரியத்தோடு இருந்தால் தான் இந்த சேர்க்கையிலிருந்து அவங்க வெளியே வர முடியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் Astro Selvendran. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.